ஓம் சரவணபவ. அனைவருக்கும் நன்மை உண்டாகட்டும். கந்தபுராணத்தில் உமையாள் ஈசனுக்காக தவம் புரிஞ்ச வரைக்கும் போன வீடியோவில் பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். திருக்கைலாய மலையில் சிவபெருமான் திருவடியில் போய் அருந்தவஞ் செல்வராகிய சனகாதி முனிவர் நால்வர் அன்புடன் பன்முறை பணிந்து எழுந்து நின்று பண்ணோடு வேதகீதம் பாடி துதித்து, அருட்பெருங்கடலே அகன்ற கருங்கடலின் நடுவே நள்ளிரவில் சுழல் காற்றில் அகப்பட்டாற் போன்று அடியேம் பொருட்பெருங்கடலாகிய வேதத்தின் சாகைகளால் மலைப்புற்று அஞ்ஞான இருளில் அகப்பட்டு அறிவு தளர்ந்தோம். மயக்கமாய பெருங்கடலினின்றும் கரையேறும் முறையை திருவருள் புரிதல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. குற்றமற்ற நற்றவம் புரிந்து செம்மையான அருளை பெற்ற நால்வரும் இவ்வாறு சொல்ல அன்பர்க்கு எளியனாகிய அருள் வள்ளல் அம்முனிவர் முகம் நோக்கி, உங்கள் அறிவு ஒருமைப்பட்டு அடங்கும் வண்ணம் அழிவற்ற பெருமை வாய்ந்த ஞான நூலை உணர்த்துகின்றோம், அமர்க என்று திருவாய் மலர்ந்தருளினார். நந்திதேவர் தலைவாயிலை காக்க செய்திருந்தார். மெய்ஞான முதல்வராகிய ஈசன் முன்னே சனகன் முதலிய முனிவர்கள் தொழுது அமைந்தார்கள். அவர்களுக்கு முடிவற்ற சிவாகமத்தில் பாதங்களாகிய சரியை, கிரியை, யோகம் என்று மூன்றையும் சிவபெருமான் எடுத்தோதினார். அவற்றை உணர்ந்த முனிவர்கள் மனோலயத்திற்குரிய ஞான போதத்தையும் போதித்தல் வேண்டும் என்று விண்ணப்பம் செய்தனர். அம்மொழி கேட்ட ஈசன் புன்னகை புரிந்தார். மறுமொழியொன்றும் உரைத்தாரல்லர். ஞான நெறி சொல்லிக் காட்டும் தன்மை தன்று என்று அம்முனிவருக்கு உணர்த்துமாறு தமது திருமார்பில் ஒரு கரத்தை வைத்து ஞான முத்திரை காட்டி ஒரு கண பொழுது யாதொரு செயலும் இன்றி யோகியரைப் போல் காட்சியளித்தார். ஞானத்தின் தன்மையை இவ்வாறு உணர்த்த கண்ட முனிவர்கள் மெய்யறிவு என்பது நூல்களின் அளவீற்றன்று என்னும் உண்மையை உணர்ந்தார்கள். ஈசன் அருளால் மன ஒடுக்கம் பெற்றார்கள். இங்ஙனம் பிரம்மாவின் புதல்வர்கள் ஆகிய முனிவருக்கு மெய்ஞானி போதம் கணப்பொழுது காட்டுங்கள் உலகமெல்லாம் ஒருமைப்பாடு உற்றது. காம உணர்ச்சி அற்றது. எனவே யாருக்கும் மூல காரணமாய் உள்ள முழு முதற் பொருள் சிவபெருமானே என்று சொல்லவும் வேண்டுமோ? ஞான கண்ணால் ஈசனை கண்டு உணரும் மெய்ஞானியர் போன்று மண்ணகத்தில் உள்ள உயிர்களும் விண்ணகத்தில் உள்ள உயிர்களும் இன்னும் பாதாளம் முதலிய ஏனைய உலகத்துள் உள்ள உயிர்களும் சிற்றின்ப உணர்ச்சி அற்றிருந்தன. ஓகே, இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.